லலிதாதேவி பூநகரி இருபது வருடங்களாக ரெண்டு செவிகளிலும் அடைப்பிருந்தது. போன இந்த புதன்கிழமை ஜெபிக்கப்பட்டது. வலது காது திறந்துள்ளது, இடது காதில் அடைப்பு இருக்கு,
இந்த புதன்கிழமை இந்த அம்மா வந்தா அது சொன்னால் இடது காது. அதுதான் நீங்கள் குறிப்பாக சொல்லணும். குறிப்பாக கேட்டால் குறிப்பாக கர்த்தர் அற்புதம் செய்வார். அம்மா வந்து இந்த ரெண்டு காதும் கேட்குது இல்லைன்னு சொல்லலை. அவ சொன்னால் இந்த காது கேட்குது இல்லைண்டு. ஜெபிச்ச உடனே காது திறந்துச்சு. இந்த காது நல்லா தெளிவாக கேட்குது.
ஓ, நல்லா கேட்குது.
இப்போ அங்காள காது கேட்குது இல்லை, கொஞ்சமே கேட்குது இல்லையா?
இருக்கும் கொஞ்சம் அடப்பு இருக்கு.
அடைப்பிருக்கு. கண்ணை மூடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த செவி இப்பொழுது திறப்பதாக என்று நான் உனக்கு ஆணையிடுகிறேன். தெளிவாக இந்த செவியம் கேட்பதாக. செக் பண்ணு.
திறந்திருக்கு.
நல்லா திறந்துட்டாமா?
கொஞ்சம் கொஞ்சம் திறந்துருக்கு. ஓ.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி திறந்துட்டு சோத்து.